அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். கும்பராசியை பொறுத்தவரையிலும் இது நாள் வரையில் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருந்து வந்த குரு பகவான் 6ஆம் இடம் சென்றிருக்கிறார். பொதுவாக இந்த கும்பராசிக்கு என்ன பிரச்சனைனா, நீங்கள் எங்கேயோ இருப்பீங்க, உங்களுக்கு சம்பந்தப்பட்டவங்க எங்கேயோ இருப்பாங்க, பிரிவுகள் இருந்திருக்கும், தேவையில்லாத பிரிவுகள் இருந்திருக்கும். நீங்கள் எங்கேயோ இருப்பீங்க, அவங்க எங்கேயோ இருப்பாங்க. ஆனால் அவ பெயர் உங்களுக்குத்தான் ஏற்படும். நிறைய கும்பராசி அன்பர்கள் சந்திக்கவே மாட்டாங்க, உத்தரவு உங்களை பார்க்கவே மாட்டாங்க. ஆனால் அவங்கள பற்றி தப்பாக பேசுவாங்க. அவப்பெயர்கள் அல்லது ஆசைப்படுவது. ஒரு கொஞ்ச நாள் முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா பாண்டிச்சேரியில் ஒரு அம்மா இருக்கிறாங்க. ஹஸ்பண்டை வந்து இழந்துட்டாங்க. ஹஸ்பண்ட் திடீர்னு ஒரு ஹார்ட் அட்டாக். நல்ல கப்புள்ஸ், தப்பு சொல்ல முடியாது, நல்ல கப்புள்ஸ் தான் அவங்க. அவங்க வந்து ஒரு முஸ்லீம் இதை சேர்ந்தவங்க. பாருங்கள், அவங்க கூடயே ஒரு ஃப்ரெண்டு இருந்திருக்கிறாரு, அவங்களும் முஸ்லீம் தான். கூடவே ஒரு நண்பர் இருந்திருக்கிறாரு. எல்லாம் என்ன ஹெல்ப் வேணுமோ கிட்ட இருந்து செஞ்சுருக்கிறாரு. அப்புறம் ஹஸ்பண்டு இறப்புக்கு அப்புறம் தெரியுது இவர் ஆசைப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து காப்பாற்றும் போது தான் தெரியுது நிறைய ரகசியங்கள் இப்போ வெளிப்பட்டது. ஆச்சரியமாக இருந்தது. அப்போ இந்த மாதிரி மறைமுகமான ஆசைகள், அப்போ அவங்க என்ன செஞ்சுருக்கிறாங்க, அப்போ என்ன மாதிரியெல்லாம் பிளான் பண்ணியிருக்கிறாங்க, வசியமாலாம் என்ன செஞ்சுருக்கிறாங்க, ஒரு கண்கட்டி வித்தை எப்படி செஞ்சுருக்கிறாங்க, என்னெல்லாம் கிட்ட இருந்து பின்னாடி இருந்து ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க, இதெல்லாம் அங்கே தெரியுது. அப்போ கும்பராசி என்பவர்களை இந்த மாதிரி எல்லாம் கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகளை அனுபவித்து வருகின்ற கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு தெரியாது. நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க இது நல்லது, இது ஒரு நல்லவர், இவங்க ரொம்ப நல்லவங்க. ஆனால் கால நேரம் மாறி போச்சு, இவங்கள்ட்ட கவனமாக இருக்கணும்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. அதுதான் கண் கட்டி வித்தை. உங்கள் கண்ணை கட்டிட்டோம், உங்களை நம்ப வச்சிடும். அதுக்கு பேர் தான் கண்கட்டி வித்தை. உங்களை நம்ப வைக்கும், அதில் உண்மை இருக்காது. ஆனால் இதுதான் உண்மைன்னு நீங்கள் நம்புவீங்க. நான் சொன்னாலும் நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க. வாலிப பருவமாக இருக்கலாம், காதலர்களாக இருக்கலாம், காதல் விஷயமாக இருக்கலாம், அல்லது கௌரவமான உறவுகளாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், அல்லது வேலை செய்கிற இடமா இருக்கலாம், தொழில் செய்கிற இடமா இருக்கலாம். இல்லைங்க அவர் ரொம்ப நல்லவங்க அப்படின்னு ஓனர். அப்புறம் ஒரு பிரச்சனை வரும்போது தான் தெரியும். அப்போ இந்த மாதிரியெல்லாம் கௌரவ பிரச்சனைகள், மறைமுகமான பிரச்சனைகள், வெளியில் சொல்ல முடியாத உறவு பிரச்சனைகள், சீக்ரெட்டான சில விஷயங்கள், ரகசியங்கள், இதெல்லாம் எப்படி இதை விட்டு வெளியில் வர்றதுன்னு முழிச்சுட்டு இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே, கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே, அதுக்கெல்லாம் வழி இருக்குது, அதுக்கெல்லாம் வழி இருக்குது, முறை இருக்குது, காப்பாற்ற முடியும். கவலை வேண்டாம், அதுலேருந்து ஈஸியாக வெளியில் வரலாம். அப்படி யாராவது உங்களை மிரட்டுவார்களே ஆனால், அதிகாரம் செய்வார்களே ஆனால், துஷ்பிரயோகம் செய்வார்களே ஆனால், அல்லது இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, வசியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, எங்களுக்கு எப்படியாவது செஞ்சு கொடுங்க சாமி, அதெல்லாம் காப்பாற்ற முடியும், கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்கள். அப்போ இதே போலத்தான் தொழில் அமைப்புகள், குடும்ப பிரச்சனைகள், குடும்பத்தில் பசங்க சொல்கிற பேச்சை கேட்காம இருப்பது, குடும்பத்தில் பசங்க வீட்டை விட்டு வெளியில் போகிறது, எதிர்த்து பேசுவது, பொறுப்பில்லாமல் இருப்பது, ஒருத்தருக்கு ஒருத்தர் கணவன் மனைவியோ ஆணோ பெண்ணோ புரிஞ்சிக்காமல் இருப்பது, உறவுகளை புரிந்து கொள்ளாமல் இருப்பது, மன கஷ்டங்கள், குடும்ப கஷ்டங்கள், அல்லது வரக்கூடிய சொத்து பிரச்சனைகள், மெயினாக சொத்து பிரச்சனைகள், வழி பிரச்சனை, மேல் வீடு கீழ் வீடு பிரச்சனை, பாக பிரிவினைகள், அண்ணன் தம்பிங்க பிரச்சனை, சித்தப்பா பெரியப்பா ப்ராப்ளம், அங்கம் பங்காளிகளுக்குள்ளே வரக்கூடிய பிரச்சனைகள். அப்போ இவையெல்லாம் இருக்குமே ஆனால் நிச்சயமாக கவலை வேண்டாம் எனதருமை கும்பராசி அன்பர்களே. அவையெல்லாம் இந்த மாதம் சரியாகிறதுக்குரிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இதுக்கெல்லாம் என்ன செய்யணும்? அது அதற்குரிய வழிபாடுகள், பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள் கை கொடுக்கும். ஒரு கம்பெனியாக இருக்கலாம், ஒரு ஃபேக்ட்ரியாக இருக்கலாம். கம்பெனியில் வரக்கூடிய ப்ராப்ளம், ஆர்டர்ஸ் திடீர்னு நின்று போயிடுறது, இல்லை ஆர்டர்ஸ் இருந்தும் செய்ய முடியாமல் இருக்கிறது, சம்திங் ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட் ப்ராப்ளம் இருக்கும் கம்பெனிக்கெல்லாம். ஒரு பெரிய கம்பெனி, டெக்ஸ்டைல்ஸ், ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனி, ட்ரெடிஷ்னலான ஒரு கம்பெனி, எனக்கு தெரிஞ்சே 40 வருஷமாக அவங்க கொடி கட்டி பறக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 காண்டினென்ட்டுக்கு அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. 3 காண்டினென்ட், அமெரிக்கா, யூரோப்பு, ரஷ்யா. அப்போது அவங்களுக்கெல்லாம் கூட 3 ஷிஃப்ட்டு, ஒரு ஷிஃப்ட்டுக்கு எப்படியும் 1000 பேர் வேலை செய்வாங்க. 3 பிரான்ச் இந்தியாவிலே அவங்களுக்கு இருக்குது. ஒடிசாவில் ஒன்று இருக்குது, சென்னையில் ஒன்று இருக்குது, இன்னொன்று ஆந்திராவில் இருக்குது. அப்போ அப்பேற்பட்ட கம்பெனி. அப்போ எல்லா இடத்தையும் சேர்த்தா கிட்டத்தட்ட ஒரு 6000 ஸ்டாஃப் இருப்பாங்க. 3 ஷிஃப்ட்டு பர் டே.
அவங்களுக்கு ஆர்டர்ஸ் வந்து திடீர்னு குறைஞ்சி போயிடுது, ரொட்டேஷன் வர மாட்டேங்குது, ஷிஃப்ட்டை குறைக்கிறாங்க, ஸ்டாஃப்ஸை குறைக்கிறாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அவங்களுக்கு. ஓஹோன்னு இருந்தது, எத்தனை பேர் ஒரு நாள் வந்து சாப்பிடுவாங்க, 6000 பேர் சாப்பிட்டா அந்த கேன்டீன் எப்படி இருக்கும், அந்த மனோபாவம் ஒரு சந்தோஷமாக இருக்கும் வேலைக்கு வர்றது. அப்பேற்பட்ட கம்பெனி ஆர்டர்ஸ் இல்லை குறையுதுன்னு சொல்லும்போது அழாத குறை தான். அப்போ நம்மகிட்ட வாராகிட்ட வந்தாங்க. அப்போ அந்த மாதிரிலாம் தொழில் அமைப்புகளில் வேலை செய்கிற இடத்துல தொழிலில் வரக்கூடிய தொழில் கஷ்டங்கள், வருமான குறைவுகள் இருக்குமேயானால், வருமானம் குறைஞ்சி போச்சு, ஆர்டர்ஸ் குறைஞ்சி போச்சு, நமக்கு கிடைக்க வேண்டிய ஆர்டர்ஸ் வந்து மிஸ் ஆகுதுங்க சாமி, ஏதோ ஒன்று தடுக்குது. நல்லா வியாபாரமான கடைங்க சாமி, ஆனால் இப்போ வியாபாரம் குறைஞ்சி போச்சு, அல்லது நல்ல பிஸ்னஸ் நடந்த சென்டர் இது, இப்போ பிஸ்னஸ் வந்து டல்லாக இருக்குது. ஸோ இதெல்லாம் திருஷ்டிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், மெயினாக ஏழரை சனி பாத சனியால் வரக்கூடிய பிரச்சனைகள். அப்போ இந்த மாதிரியெல்லாம் கடுமையான கஷ்டங்கள் இருக்குமே ஆனால், கடுமையான கஷ்டங்கள் இருக்கும், ரொட்டேஷன் ப்ராப்ளமாக இருக்குது, ஷோரூம்ஸாக இருக்கலாம், ரொட்டேஷன்ஸ் இல்லாமல் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது. கவலை வேண்டாம் எனதருமை கும்ப ராசி அன்பர்களே, வருமானங்கள் அதிகரிக்கும், காரிய தடைகள் விலகும். உங்களுக்கு எதெல்லாம் காரிய தடைகளாக உள்ளதோ அந்த காரிய தடைகள் விலகும். இன்னும் சொல்லப்போனால் கும்பராசி அன்பர்களே, வருமானம், வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். வேலையை இழந்தவர்களுக்கு கும்பராசியாக இருப்பார்களே ஆனால் வேலையை இழந்தவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், புதிய வேலைகள் கிடைக்கும். ஒரு சில கும்பராசி அன்பர்களுக்கு ப்ரமோஷன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வேலையில் பதவி உயர்வுகள் கிடைக்கும், வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். கவலை வேண்டாம் எனதருமை கும்பராசி அன்பர்களே. அப்போ கும்பராசியை பொறுத்தவரையிலும் இந்த மாதம் நவம்பர் மாதம் அற்புதமான மாதம், நன்மை நடக்கக்கூடிய மாதம். இதில் உங்களுக்கு எது மேட்ச் ஆச்சு, நீங்கள் சொன்னது எல்லாமே கரெக்டு சாமி, எனக்கு இப்படி இருக்குது, எனக்கு இது கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்க அப்படின்னா அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம் கன்சல்டிங் தான் சரியான துல்லியமான பலனை சொல்ல முடியும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம், ஜெய் வராகி.